ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கப் போகும் குரோதி வருடத்தில் பட்டையை கிளப்ப போகும் ஆறு ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த குரோதி வருடத்தில் எந்தெந்த கடவுளை நாம வணங்கினால் இந்த வருடத்தில் நம்ம நல்ல நல்ல பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, குரோதி வருடம் நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கிறது. இந்த குரோதி வருடத்துல நிறைய பேர் வந்து இப்ப சொல்றாங்க, எங்களுக்கு வந்து சரியில்லைன்னு சொல்றாங்க, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது, இந்த குரோதி வருடத்தை நாங்க எப்படி கடக்க போறோம்ன்றதே தெரியல அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. அதற்கு ஒரு தீர்வாகவும் இந்த குரோதி வருடத்தில் பட்டையை கிளப்பக்கூடிய ஒரு ஆறு ராசிகள் அவங்க அவங்க காட்டுல வந்து மழை தானே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஆறு ராசிகள் இந்த வருடத்தில் ரொம்பவே நற்பலன்களை பெறப்போகிறார்கள். அது என்னென்ன ராசிகள் அப்படிங்கிறத ஒன்னொன்னா நம்ம பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா மேஷம். மேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு பணமழை தான் கொட்டுங்க. இனிமே உங்க வாழ்க்கையில நடக்காத காரியம் ஏதாவது இருக்குது, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதை ட்ரை பண்ணிட்டு நாங்கள் விட்டுட்டோம், அதை நாங்கள் திருப்பி நாங்கள் ட்ரை பண்ணவே இல்லை அப்படின்னா கூட நீங்க இப்போ வந்துட்டு அந்த காரியமெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வேலையில இருக்கிறீங்க அப்படின்னா ப்ரொமோஷன் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும், உங்களுக்கு வருமானம் அதிகமாகும். நான் தான் முதவே சொல்லிட்டேனே, உங்களுக்கு பண மழை கொட்டும். இனிமே உங்க காட்டுல மழை தான், நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும். மேச ராசிக்காரர்களுக்கு ரொம்பவுமே அற்புதமான ஒரு குரோதி ஆண்டாக இது வந்து அமையும். இரண்டாவதாக நாம பார்க்கக்கூடியது ரிஷபம். ரிஷபம் பார்த்தீங்கன்னா நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாகுங்க. போன வருடத்துல நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி ரொம்ப இது விரக்தியே அடைஞ்சிருப்பீங்க வாழ்க்கையில. என்னடா நம்மளுக்கு மட்டும் இப்படி கஷ்டம் நடந்து கொண்டே இருக்கிறதே, கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு. அது எல்லாமே இந்த வருடத்துல வந்து சரியாயிடும். இனி எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். நீங்க என்ன கனவு காண்றீங்களோ அந்த கனவை வந்து உங்க லட்சியத்தை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா மிதுனம்.
உங்களுக்கு பண வரவு பல மடங்கு அதிகரிக்க கூடும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த ஆண்டு நீங்க முடிவதற்குள் சொந்த வீடோ இல்ல சொந்த மனையோ வாங்கக்கூடிய யோகம் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கடன்களால நீங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்க உங்களுடைய கடனை அடைக்க கூடிய அந்த பண வரவை வந்து ஏற்படுத்தும். கடன்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி இதுவரைக்கும் நீங்க சேமிப்பே இல்லாம இருந்திருப்பீங்க. சேவிங்ஸ் வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் பெருகும். நீண்ட நாளா ஒரு ஒரு விஷயத்துக்காக ஆசைப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது கடகராசி. கடகராசிக்கு என்னதான் அஷ்டம சனி இருந்தாலும் இனி உங்களுக்கு வந்து இந்த குரோதி ஆண்டு நல்ல ஆண்டாகவே உங்களுக்கு அமையும், நல்லதாகவே நடக்கும். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் கைகூடவில்லை, ரொம்ப நாளா தள்ளி போ தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னா கூட திருமணம் விரைவில் கைகூடும். அதே மாதிரி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்ததாக நாம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம். இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இனிமே உங்க ஆட்சி தாங்க. இந்த ஆண்டு நீங்க வந்து அந்த அளவுக்கு பட்ட கஷ்டமெல்லாம் பறந்து போயிடும். வியாபாரத்துல சொந்தமா நீங்க தொழில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில்ல நீங்க தான் கொடிகட்டி பறப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வியாபாரத்துல பல மடங்கு லாபத்தை தரக்கூடியது. தொழில்ல இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் உங்களை கண்ட உடனேவே பயந்துட்டு இனிமே போட்டியெல்லாம் போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்க தொழில்ல ஒரு திறமையான ஒரு ஒரு இடத்தை பிடிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில்ல வந்து செம்ம வளர்ச்சி காத்துக்கிட்டு இருக்குதுங்க. சிம்ம ராசிக்காரங்க பட்டைய கிளப்ப போறீங்க இந்த ஆண்டு. அடுத்ததாக நாம பார்க்கக்கூடிய ராசிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இவர்களுக்கு கோடி கோடியாக பணவரவு ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு பண வரவு வந்து பணத்திற்கு வந்து அந்த பற்றாக்குறை அப்படிங்கிறதே வராது. பணம் என்கிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட உங்க வாயிலிருந்து வராத அளவுக்கு உங்களுக்கு பண வரவு வந்து கொண்டே இருக்கும். திருமண உங்களுடைய குழந்தைகள் வந்து திருமண வயதுல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருமணம் நடைபெறும். சு சுப நிகழ்ச்சிகள் வந்து நிச்சயம் உங்களுக்கு வந்து நடக்கும் உங்க குடும்பத்துல. அதே மாதிரி வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு இருக்குது. நிச்சயம் நீங்க இந்த ஆண்டு ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டாகவே உங்களுக்கு அமையும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த குரோதி ஆண்டு அப்படின்றது செவ்வாயின் ஆதிக்கம் பெற்று ஒரு ஆண்டாக அமைகிறது. செவ்வாய் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதினால் நாம வந்துட்டு எந்த கடவுளை நம்ம அதிகமா வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கு செவ்வாய் வந்து அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு ரா ராஜாவாக இருக்கக்கூடியவர் வந்து முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா செவ்வாயினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து நம்மளை தற்காத்து கொள்ள முடியும். அதே மாதிரி இவர் கூட சேர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய இன்னொரு கிரகம் என்ன அப்படின்னா சனி பகவான். நம்மளுக்கு இந்த சனீஸ்வர பகவானை நாம வழிபாடு செய்யணும் அப்படின்னாலே நம்மளுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்களிலிருந்து நாம விடுபடுவதற்கு ஆஞ்சநேயரை நாம வழிபாடு செய்யணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மரையும் நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நாம இந்த குரோதி ஆண்டை வந்து நாம வந்து ஒரு நல்ல நட்பான ஆண்டாக, நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு ஆண்டாக நம்ம மாற்றுவதற்கு முதல்ல எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். அவனை வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே அனைத்து கிரகங்களிலிருந்தும் ஏற்படக்கூடிய எல்லா பாதிப்புகளையும் போக்கி விடுவார். இந்த குரோதி ஆண்டை வந்து ராஜாவாக ஆட்சி செய்ய வருபவர் செவ்வாய். செவ்வாய்க்கு ராஜாவாக இருப்பவர் முருகப்பெருமான். ஆக செவ்வாய் பாதிப்பிலிருந்து நாமளை த தற்காத்து கொள்ளணும் அப்படின்னா நாம வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமானையும், சனீஸ்வர பகவானுக்கு ஆட்சியாக விளங்கக்கூடியவர் ஆஞ்சநேயர், அவரையும் நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா இந்த குரோதி வருடத்தில வந்து நாம ஒரு நல்ல ஆண்டாகவே நம்மளுக்கு மாற்ற முடியும். எவ்வளவுதான் நம்ம ஜாதகத்துல எந்த கிரக நிலைகள் நம்மளுக்கு சரியில்லை அப்படின்றாலும் நம்ம இறை வழிபாட்டுல செலுத்தணும் அப்படின்னாலே நம்மளுக்கு வரக்கூடிய முக்காவாசி பிரச்சனைகள் வந்த இடம் தெரியாமல் அது பெரிய பாதிப்பை நம்மளுக்கு ஏற்படுத்தாமல் போய்விடும். அதனால மற்ற ராசிக்காரர்கள்லாம் ரொம்ப கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் அந்த இறை வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கும் இந்த ஆண்டு ரொம்பவுமே மகிழ்ச்சிகரமான ஒரு ஆண்டாக அமையும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.